Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதம் நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதத்தில் கடைசி 10 நாட்கள் இப்போ வரப்போகுது. இந்த கடைசி 10 நாட்கள் ஒரு எச்சரிக்கையான நாட்கள் என்று சொல்லலாம். கதிகலங்கி விதி மாறுவது கூட இந்த கடைசி 10 நாட்கள் நடக்கும். காரணம் என்னன்னா, கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளுக்கு மெயின் காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஆக்சுவலி ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே நம்பாமல் தான் இருந்தோம். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஒவ்வொரு ஜோதிடர் கணிச்சு வெளியிடும் போது அதை பார்த்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்ஸ்பிரேஷன் ஆகி இப்போல்லாம் அவங்கவுங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் அந்த மாதமே இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ கடைசி 10 நாட்கள் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணுங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். ஸோ இந்த வீடியோ எந்த ராசிக்காரங்களுக்குன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கானது. மிதுன ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். அடுத்தடுத்து அமாவாசை அக்ஷய திருதி வேற வருது, அதனுடைய பலன்கள் வேற இன்னும் ஷேர் பண்ணும். அதையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ ஏப்ரல் மாதம் கடைசியாக நடக்கக்கூடிய அந்த முக்கிய கிரக பயிற்சிகள் பற்றி பார்க்கலாம். இந்த கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால பொற்காலம் ஆரம்பிக்க போது என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதம் கடைசியாக செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களுடைய பயிற்சியானது வலுவாக நடக்க இருக்கு. இதன் காரணமாக உங்கள் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் வசந்தமானது வீசப்போகுது. அது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் வியாபாரத்திலையும் தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி செய்யும். அந்த முன்னேற்றம் எப்படி ஏற்படுங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஜோதிடத்தின்படி கிரக பயிற்சிகள் மட்டும் கிடையாது, கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய வகர பயிற்சி, வகர நிவர்த்தி, கிரக சேர்க்கை இது போன்ற விஷயங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் நடக்கக்கூடிய பயிற்சியால் உங்களோட மிதுன ராசிக்கு என்ன தாக்கம் ஏற்படுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ செவ்வாய் கிரகம் கடக ராசிக்கு பயிற்சி ஆக போகிறாரு. அப்புறம் புதனும் சுக்கிரனும் மீன ராசியில் வகர நிவர்த்தி அடையிறாங்க.
அப்புறம் சூரியன் மேச ராசியில் நுழைந்துட்டாரு. இந்த மாதிரி ஏப்ரல் கடைசி 10 நாட்கள் மீன ராசியில் சூரியன், சனி, சுக்கிரன், புதன், ராகு ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறுது. இதில் மீனத்தில் வகர நிவர்த்தி அடைகிறது, செவ்வாய் வந்து பயிற்சி ஆகிறது, சூரிய பகவான் பயிற்சி ஆகிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்த கிரக பயிற்சி, வகர நிவர்த்தி பயிற்சி, இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மிதுன ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் 3, 4 பாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசியலில் இருக்கிறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மக்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் பெற்றுத்தர நீங்கள் இந்த டைம் முயற்சிகள் வந்து செய்யணும். நீங்கள் இந்த 10 நாட்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான சுக சௌகரியங்களை பெற வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான சுக சௌகரியங்களை பெற நீங்கள் கண்டிப்பாக இந்த 10 நாட்கள் அதிக முயற்சி வந்து செய்யணும். உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அந்த கோரிக்கைகள் முக்கியமானதாக வைத்து அதை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு என்ன ஹார்ட் ஒர்க் போட முடியுமோ அந்த ஹார்ட் ஒர்க்கை வந்து போடுங்க. எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். இது அரசியலில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு சொல்லப்பட்ட ஒரு மாபெரும் எச்சரிக்கை. அப்புறம் மாணவர்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கடைசி 10 நாட்கள் அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்களும் ஆரம்ப நிலை மாணவர்களும் படிப்பில் இன்ட்ரெஸ்ட் ஆனது காட்டணும். அதை விட பெற்றோர்கள் வகையில் நற்பெயர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இதுதான் ஒரு வழி. ஏன்னா நல்லா இன்ட்ரெஸ்டோடு படித்தீங்கன்னா நல்ல வெற்றி பெற முடியும். அது உங்களை மட்டும் இல்லை, உங்கள் பெற்றோர்களுக்கும் நற்பெயர் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு வாங்கி தர நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். வக்கீல் தொழில் ஜூனியராக இருந்து பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் தகுந்த சமயத்தில் இந்த 10 நாளில் சட்ட நுணுக்கங்களை அறிந்து கொள்வீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் எதுக்கும் பெருசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவலையும் பட வேண்டாம், யோசிக்கவும் வேண்டாம். இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கையான விஷயங்க.
அப்புறம் நெக்ஸ்ட்டு நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இந்த 10 நாள் நடக்கும்னா, உங்களுடைய கலைத்துறையில் தொழில் வாய்ப்புகள் பெற்று வருமானமானது அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் வீடு மனை இது ரெண்டுமே வாங்கக்கூடிய யோகமானது பெறுவீங்க. இந்த யோகம் பெறும்போதே இந்த யோகத்தை தக்க வைத்து கொண்டு வாங்கிருங்க. கலைஞர்கள் உங்களோட ராசிக்கு உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் இந்த டைம் கண்ணும் கருத்துமாக செயல்படணும். கண்ணும் கருத்துமாக செயல்படலைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களால் நினைத்தது வாங்க முடியாது. அதனால் கண்ணும் கருத்துமாக செயல்படுங்க. இது கலைஞர்கள் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இந்த 10 நாட்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைஞர்கள் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டிங்கன்னா நீங்கள் ஒரு உயரத்துக்கு இந்த 10 நாட்கள்லே போக முடியும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அப்புறம் பெண்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. பெண்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு அரசு துறை மற்றும் தனியார் துறை இந்த 2 துறையில் பணிபுரிவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் திருமணமான பெண்களாக இருந்தீங்கன்னா புத்திர தோஷம் அமைப்பதற்குள் வரக்கூடிய எல்லா பரிகாரம் செய்வது சிறந்தது. அதாவது திருமணமான பெண்கள் புத்திர தோஷம் அமைப்பிற்குள் வருவதற்காக உரிய முறையில் இந்த 10 நாட்கள் பரிகாரம் செய்தீங்கன்னா அந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். அப்படின்னா புத்திர பாக்கியம் அடுத்து வரக்கூடிய மாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்குண்டான பரிகாரம் செய்கிறது இந்த 10 நாட்கள் வந்து நீங்கள் செய்யலாம். இது பெண்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கையான விஷயங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தொழிலதிபர்களாக இருக்கிறவங்களுக்கு தங்க நகைகளை உற்பத்தி மற்றும் விற்பனை செய்பவர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இந்த 10 நாட்கள் இருக்கணும். ரத்தினங்கள் விற்பனையாளர்கள்லாம் நீங்கள் புதிய வாடிக்கையாளர்களை நிரம்ப பெற்று நன்மதிப்பு உங்களுடைய வியாபாரத்தில் இந்த 10 நாட்கள் பெறுவீங்க. இதனால் பொருளாதார உயர்வு உங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. புதிய ஆர்டர்கள் வரும்போது அதை எப்படி தக்க வைத்து கொள்ளுமோ அந்த மாதிரி தக்க வைத்து கொள்வது நல்லது. ஏன்னா நீங்கள் தக்க வைத்து கொண்டீங்கன்னா அடுத்தடுத்து உயரத்துக்கு போகலாம். இது தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள்ங்க. அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய உத்தியோக வாழ்க்கையில் அரசு மற்றும் தனியார் துணையில் பணிபுரியக்கூடிய உங்களுக்கு இந்த 10 நாட்கள் செயலில் இருந்த மந்த நிலைகள்லாம் நீங்கி சுறுசுறுப்பாக செயல்பட உங்களுக்கே ஒரு விதமான ஆற்றல் வந்து உருவாகும். இது நிர்வாக திறமையை வளர்த்து கொள்ள தேவையான பயிற்சி படிப்புகளை மேற்கொள்வதற்கு சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்கும். ஆக்சுவலி உத்தியோகத்தில் நீங்கள் சில விஷயங்களை கற்றுக்கொள்வது இந்த 10 நாட்கள் முடியுங்க.
அப்புறம் நண்பர்களுடைய உதவிக்கரம் உங்களுக்கு முழுசாக இருக்குது. இதனால் பொருளாதாரத்தில் உயர்வு இந்த 10 நாட்கள் உண்டாகும். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில் அனுகூல பலன்கள் உண்டாகும். தந்தை வழி உறவினர்கள் உங்கள் வளர்ச்சி உண்டு, சிறிது பொறாமைப்படுவாங்க. அதனால் தந்தை வழி உறவினர்கள் வகையில் இந்த 10 நாட்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க. உங்களோட ராசிக்கு மொத்தத்தில் இந்த 10 நாட்கள் இது மாதிரி பலன்கள் தான் நீங்கள் பெற போகிறீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலன்களை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கண்டிப்பாக இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும். ஸோ வீடியோ லைக் பண்ணி வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ வரும். அதெல்லாம் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அட்சய திருதி அமாவாசைக்கான பலன்கள்லாம் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டோட வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.